எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் பூர நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் அறிந்ததும் நீங்கள் அறியாததும். பூர நட்சத்திரத்தை பற்றி சொல்கிறது இருக்கட்டும், ஏன் வந்து கொஞ்ச நாள் வீடியோஸ் பண்ணலை அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு நல்லா புரியுது. என்னை மன்னிச்சிருங்க. நான் வந்து கொஞ்சம் வேலை அப்படிங்கிறது அதிகமாக இருந்த காரணத்தினால வீடியோஸ் அப்படிங்கிறத கண்டினியூஸாக பண்ண முடியல. இதன் பிறகு கண்டினியூஸாக வீடியோஸ் வரும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன், நீங்களும் நம்புங்க. சரி, பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது முழு நட்சத்திரம். முழு நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறக்கிறது சிறப்பான ஒரு விஷயம். முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. ஒருத்தர் வந்து முழு நட்சத்திரத்தில் பிறக்கிறாரு அப்படின்னா அது வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். சில பேர் சொல்லுவாங்க குட்டி சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவாங்க. குட்டி சுக்கிரன் அப்படிங்கிறது குடியை கெடுக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒருத்தர் வந்து சுக்கிரனோட நட்சத்திரத்தில் பிறந்து ஒரு குழந்தை வந்து சுக்கிரனோட நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருந்தால் அந்த குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய எல்லா ஒரு சுகபோகங்களும் அப்பாவின் மூலியமாகவோ அம்மாவின் மூலியமாகவோ அல்லது தாத்தா பாட்டியின் மூலியமாகவே அந்த ஜாதகருக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அவர் வந்து கஷ்டப்படவே மாட்டார் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. அவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படின்னு வலுத்திருந்தால் மட்டும் போதும். சுக்கிரன் அப்படின்னு வலுத்திருந்தால் அந்த குழந்தை அப்படிங்கிறது என்ன கேட்டாலும் அந்த குழந்தைக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பூர நட்சத்திரத்தில் பிறந்தது வந்து ரொம்ப முக்கியமான விஷயத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது சுக்கிரன் அப்படிங்கிறதுனால பெண் சாயல் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும். அப்படின்னு ரொம்ப அழகான தோற்றம் அப்படி விஷயம் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். கலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து அந்த ஜாதகர் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய ஒரு தோற்றம் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி யதார்த்தமாக பேசுவார்கள். மனசுல வந்து எந்த ஒரு கள்ளம் கபடமும் இல்லாமல் இருக்கும். அதை வந்து நிறைய பேர் வந்து தவறாக வந்து யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி விஷயத்தை மட்டும் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். எப்பொழுதுமே ஏதாவது ஒன்று சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். எதை சிந்திக்கணும் எப்போ சிந்திக்கணும் அப்படிங்கிறத யோசித்து அதன் பிறகு அதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். எல்லோருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு நபர் நீங்கள். உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். உங்கள் நீங்கள் வந்து நீங்கள் எப்பொழுதுமே அட்டென்ஷன் கேதர் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். அட்டென்ஷன் கேதர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒவ்வொரு செயலையும் செய்கிற மாதிரி மற்றவர்களுக்கு தெரியும். அதுதான் உண்மையும் கூட. முடிஞ்ச அளவுக்கு அந்த அட்டென்ஷன் கேதர் பண்ணுறதை மட்டும் கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயல் அப்படிங்கிறது ஆகச்சிறந்ததாக இருந்தால் எல்லோருமே உங்களை பாராட்டுவாங்கங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. செயலின் மேலே மட்டும் கவனம் வைங்க, உங்கள் மேலே கவனம் அப்படிங்கிறத வைக்காதீங்க.
நடக்க போவதை முன்கூட்டி அணி அறியக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எல்லார்கிட்டையும் போய் எல்லாத்தையும் சொல்லுவீங்க. இது இப்படி தான் இருக்க போகுது, இது இப்படி தான் நடக்க போகுதுன்னு சொல்லுவீங்க. உங்களுடைய மரியாதை அப்படிங்கிறது அந்த இடத்துல கெட்டுடும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி விஷயத்தை வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கலை சம்மந்தப்பட்ட விஷயத்துல வந்து ஆர்வம் அப்படின்னு சற்று அதிகமாகவே இருக்கும். சில பேருக்கு வந்து மியூசிக் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா வரும். சில பேர் பாட்டு நல்லா பாடுவாங்க. சில பேர் வந்து குணச்சித்திர நடிகர்களாக இருக்காங்க. நடி நடிப்பு அப்படின்னு ரொம்ப நல்லா வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். கலைகளில் ஆர்வம் அப்படிங்கிற விஷயம் இருக்கிறதுனால நீங்கள் கலை சம்மந்தப்பட்ட துறையை வந்து உங்களுடைய ப்ரொஃபஷனாக எடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் சம்மந்தப்பட்ட துறை இல்லை மருத்துவம் சம்மந்தப்பட்ட வேலை அப்படிங்கிறத விட கிடைக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு இருக்குது. அடிக்கடி முன்கோபத்தினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கோவப்படுறதுக்கு முன்னாடி ஏன் இதுக்கு கோவப்படணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் கோவப்பட்டால் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா எல்லாருடைய தவறையும் தட்டி கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, யாரையுமே இங்கே திருத்துறது உங்கள் வேலை கிடையவே கிடையாது. முடிஞ்சால் உங்களை நீங்கள் திருத்திக்கிங்க. உங்களை நீங்கள் திருத்திக்கிட்டீங்கனாலே இந்த உலகத்தில் நிறைய விஷயங்கள் மாறும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறையான ஒரு சிந்தனை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் அப்படி இருக்காங்க அப்படிங்கிற எதிர்மறையான சிந்தனை இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எதிர்மறையான சிந்தனையிலிருந்து விலகுவதற்கு, அமைதியாக உட்காருவதற்கு முயற்சி மட்டும் பண்ணுங்க. அதுவே வந்து போதும். நீங்கள் வந்து பேசியே வந்து காரியத்தை சாதிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிகவும் சிறப்பான ஒரு குணம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது மற்றவர்களை பற்றியே கவலைப்படக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இருக்கும். அதாவது மற்றவர்களை பற்றி கவலைப்படுறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்கள் மேலேயும் வந்து கொஞ்சம் அக்கறை அப்படிங்கிறது எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த தட்டி கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் உங்களுக்கு வரும். அதே போல் சுயமாக முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். யாரையுமே சார்ந்து இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வராது. அதே போல் தற்பெருமை அப்படிங்கிற விஷயம் நீங்கள் பேசுவீங்க அப்படின்னு சொன்னால் தற்புகழ்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். உங்களை வந்து நாலு பேர் புகழ்ந்து பேசும்பொழுது அவங்க உங்களுக்கு உண்மையை தான் பேசுகிறாங்களா அப்படிங்கிறது தெரியாமல் அவங்க சொல்கிறது கரெக்டாக அப்படின்னு நீங்கள் நம்பிடுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய ஆடை ஆபரணம் அப்படிங்கிறத வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த ஃபோன்ஸ்லாம் மாற்றுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோன் மாற்றுறது, இந்த கார் மாற்றுறது அப்படிங்கிற நபர்கள்லாம் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, குறிப்பாக வந்து சுக்கிரனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். ஆடம்பர செலவு அப்படிங்கிற விஷயம் செய்யறதுல வந்து தான் பெருமை அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி ஒன்றும் கிடையாது. முதல்ல அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் உங்கள் மைண்டில் வச்சுட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் வந்து எடுத்துருங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உறவினர்கள்கிட்ட வந்து ரொம்ப நல்ல ஒரு இணக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். எல்லோருக்குமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். யாரும் வந்து உங்களை பிடிக்காது அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் மற்றவர்கள் கேட்காமலே உதவி செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுக்கு கட்டாயம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் வந்து வெட்டி பேச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே வந்து நீங்கள் பேசுவீங்க. அதில் வந்து பொழுதை கழிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் தவிர்த்துட்டீங்கன்னு நினச்சிக்கிங்களேன், உங்கள் வாழ்க்கைக்கு எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிற விஷயம் மட்டும் உங்களுக்கு தெளிவாகவே வந்து புரிஞ்சிடும் அப்படிங்கிற சொல்லலாம். உடல் நலத்தின் மேலே அதிகமான அக்கறை அப்படிங்கிற விஷயம் இருக்கும். உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பீங்க, ரொம்ப கரெக்டாக இருப்பீங்க.
ரொம்ப சத்தான உணவு தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். நல்ல ஒரு ஹோட்டலில் தான் சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஒரு நார்மல் லெவல் ஹோட்டலில் கூட போய் உட்காந்து சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரவே வராது. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பண்பு தான். ஆனால் இடமறிந்து இடத்திற்கேற்றாறு போல் நடந்து கொள்வது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் ஃப்ரெண்ட்ஸோட ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். எப்பொழுதுமே உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும், இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணமும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப பலமான விஷயம் தான். ஆனால் யாருக்கிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அவங்க எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பழகுனீங்கன்னா நல்லாயிருக்கும். பணத்திற்காக நிறைய நப நண்பர்கள் அப்படிங்கிறத உங்களை சுற்றி இருப்பார்கள் அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. பணம் செலவு பண்ணாதான் அந்த நண்பர்கள் உங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து பணத்துக்காக தான் இருக்கிறாங்க, உங்களுக்காக இல்லை அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அதே போல் நீங்கள் வந்து அந்த பேரும் புகழும் பணமும் வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு சற்று அதிகமாகவே இருக்கும். அது வந்து நேச்சர் தான். அதாவது உங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். அதே போல் உங்கள் கண் எதிர்க்க ஒருத்தர் கஷ்டப்படுறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், அந்த கஷ்டத்தை வந்து உங்களால் பார்த்துக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு உண்மையாகவே கஷ்டப்படுறாருன்னா வேற, ஆனால் உங்ககிட்ட கேட்டால் கிடைக்கும், உங்ககிட்ட வந்து ஆக்ட் பண்ணால் கிடைச்சிரும் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் உங்ககிட்ட ஆக்ட் பண்ணி உங்ககிட்ட நிறைய காரியத்தை வந்து சாதிச்சுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து தவிர்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுக்கு வரக்கூடிய மனைவி தான் உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க. பெண்களாக இருந்தால் உங்களுக்கு பிறக்கக்கூடிய பெண் குழந்தை தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய தேவையில்லாத தொடர்புகள்லாம் உங்களுக்கு வரும், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்லாம் வரும். பெரியவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிற விஷயம் உங்களுடைய ஜாதகத்துக்கு ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கூட பழகக்கூடிய எல்லா நண்பர்களும் உங்களோட வயதில் அதிகமான அதிகமாக இருக்கக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. அப்போ அவங்களோட பழக்க வழக்கங்கள் அப்படின்னு சற்று அதிகமாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால ரொம்ப மெச்சூர்டாக வந்து நீங்கள் பேசணும், ரொம்ப மெச்சூர்டாக வந்து நீங்கள் உங்களை காட்டிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிற விஷயம் சற்று முதன்மையாகவே உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் மட்டும் கொஞ்சம் தவிர்த்துட்டீங்க அப்படின்னு நினச்சிக்கிங்களேன், உங்கள் வாழ்க்கை அப்படின்னு ரொம்ப சிறப்பானதாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சுற்றி இருக்கக்கூடியவர்கள் தான் முக்கியம், குடும்பம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை அப்படிங்கிற எண்ணமும் உங்களுக்கு இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் மாற்றி மாற்றிக்கிங்க. கு குடும்பத்துக்காக வந்து நீங்கள் வந்து என்ன வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் உங்களை சுற்றி இருக்கவங்களுக்காக குடும்பத்தை வந்து பகைத்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை அப்படின்னு ரொம்ப சிறப்பானதாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையவே கிடையாது. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களோட மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரம் வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.